எம்மா, வந்துட்டேன் மக்களே. சரி அம்மா, போயிட்டு வரட்டா? கொஞ்சம் நில்லுடி, தங்கச்சியும் கூட கூட்டிட்டு போ. வர சொல்லுங்கம்மா சீக்கிரம். மறு என்ன காலேஜ் பஸ் போயிட்டுனா நான் மாதிரி வேற டவுன் பஸ்லயே போகணும். வந்துரும் வந்துரும், ஒரு 2 நிமிஷம் நின்னுக்க. ஏய் சுவானி! ஆ எம்மா. நான் அக்கா கிளம்பிட்டா, சீக்கிரம் ஓடியா. நான் வந்துட்டேன். நான் வந்துட்டாளே, இப்ப வந்துருவானம்மா. சரி, நேரம் ஆயிட்டுனா மறுநாள் டவுன் பஸ்ல தான் போகணும், பாத்துடுங்க. அப்படியெல்லாம் பஸ் ஒன்றும் விட்டுட்டு போவாதுடி, நிக்கும். யார் சொன்னா? அவர் அந்த இதுல வந்தோடனே லேசா ஹார்ன் அடிப்பாரு, அதோட அந்தால போயிருவாரு. நம்மளுக்கு தெரியாது, எங்க இருந்து நடந்து போகுது அவருக்கும் தெரியாது. அந்தால ஓடிடுவாருமா. சரி சரி, கொஞ்சம் பிந்தி தான் வர, அவசரப்படாம நில்லு. மறுநாள் தங்கச்சியை அங்கோட்டு விட முடியாதுல்ல. இப்போ நான் இட்லி கடைக்கே போகணும். இல்லைன்னா உங்களை அங்கே பஸ் ஸ்டாப்ல பஸ் ஏற்றி விட்டுட்டு தான் வருவேன். இப்போ அதுக்கு முடியாமல இருக்கு. சரிம்மா, நீங்க ஒன்றும் வரணும்னு அவசியம் இல்லை. ஒருவேளை பஸ் என்ன விட்டுட்டு போயிட்டுனா டவுன் பஸ்ல போறதுக்கு ரூபா வேணும்ல, ரூபா தாங்கம்மா. அதான் இப்போ டவுன் பஸ்ல எல்லாம் பொம்பளைகளுக்கு ஃப்ரீ தானே டி, உனக்கு ஃப்ரீ தான். ஓ, அப்படி பத்தியில மறந்தே போயிட்டேன். பேசாம உன்னைய டவுன் பஸ்லயே விட்டுருக்கலாம். இந்த காலேஜ் பஸ்ல போய்கிட்டு ஒவ்வொரு மாசமும் 1500 ரூபா கட்ட வேண்டியதா இருக்கு. ஆ, கதை கொள்ளாம. டவுன் பஸ்னா எங்க வர நடந்து மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நான் ஏறணும். எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? காலேஜ் பஸ்னா காலேஜுக்குள்ளே நிக்க வந்தாலும் அதுலயே ஏறி வந்துடலாம். எவ்வளவு ஈஸியா இருக்குது. உங்களுக்கு 1500 ரூபா கொடுக்கறதுக்கு கஷ்டமா இருக்கும். எட்டி இதுல ஃப்ரீல, அதுக்கு தான் சொன்னேன். டவுன் பஸ்ல வர்றதுக்கு எனக்கு பிடிக்காதுமா. காலேஜ் பஸ்லயே வந்துறேன், அதான் பிரச்சனை இல்ல. ஆமா, அதை பார்த்து தானே உங்க அப்பாவும் காலேஜ் பஸ்லயே போன்னு சொன்னாவே. இவ எங்கம்மா இன்னும் காணையில? ஏடி!
வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்ன நேராக்கியா?
என்ன நேராக்கணே? எனக்கெல்லாம் 8:30க்கு தான் பஸ். அவளுக்கு 8 மணினா அவ கூடயே நானும் ஓடணுமோ? அவ சீக்கிரம் போயிருவா. மறுநாள் ஒத்தையே தான் அங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கணும்.
ஏம்மா, அப்பாவெல்லாம் 8:30க்கு வர சொல்லுங்க, நான் முன்னாடி போறேன். என் கூட வரணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. சண்டை போடாதுங்கம்மா ரெண்டு நேரம். ஏட்டி, இங்க இருந்து இந்த தெருவோட ஒத்தையில இல்லாட்டி போகணும். அதான் அக்கா கூட போன்னு சொல்லி தான் உன்னை அனுப்பேன். நீ போ அவ கூட, அங்க போய் பஸ் ஸ்டாண்ட்ல இரு. உன் கூட படிக்க பிள்ளைகள் தான் அங்க நிறைய வருமே.
இல்ல, நீங்க ரொம்ப அவசரப்படுத்தியல்ல, அதுக்கு சொன்னேன்.
சொல்லுவா சொல்லுவா, பேசாம கிளம்பி போவாங்க ரெண்டு நேரம். உங்களை கிளப்பி வீட்டை விட்டு அனுப்புறதுக்குள்ள என் உயிர் பெரும் போல இருக்குமா. எம்மா, போயிட்டாரே. ஆ சரி மக்களே, பார்த்து போங்க ரெண்டு நேரம். ஆ சோனிமா. ஆ என்னம்மா? அடிக்கலே உன் ஒட்டையில சாப்பாடு எடுத்து வச்சுனா, எடுத்து வச்சியா? ஆ ஆமாம்மா, எடுத்துட்டேன். சரிம்மா, கரெக்டா பார்த்து போங்க. போங்க போங்கன்னு சொல்லிட்டு அம்மா பின்னாடியே வந்துருவா போல இருக்கு. அவ்வளவு பாசம் நம்ம மேல.
ஆமா, ரொம்ப பாயாசம்.
ஏம்மா பாய். ஆ பாய் மக்களே.
ராணி அக்கா வெளியே தான் நிக்கவ. ஏ ராணி அக்கா!
ஆ சின்ன பொண்ணே.
ஏக்கா, என்ன வெளியே நிக்க மாதிரி இருக்கு? கடைக்கு இன்னும் போகலையா?
அட இப்ப கடையில ஆள் போட்டாச்சுல சின்ன பொண்ணே. கூட ஒரு பொம்பளை ஆள் போட்டிருக்கோம் பாத்துக்க. அதனாலயே பாத்துக்கிடுவாவ. பிள்ளைகளுக்கு மாதிரி அனுப்பிவிட்டுட்டு தானே நாங்க போக முடியும். அதுக்குள்ள நிறைய ஆள்வு பாத்துட்டு பாத்துட்டு ஒண்ணும் இல்லையேன்னு சொல்லிட்டு போயிருது. அதை இப்போ ஒரு பொம்பளையால மாதிரி டீக்கு வந்த ஆளு போட்டிருந்தல, அதனால ரெண்டு பேரும் பாத்துக்கிடுவாவ. நான் பொறுமையா போனா போதும்.
நாங்க இன்னைக்கு கடைக்கு வரும்போது அந்த பொம்பளை இல்லையேக்கா?
இப்பதான் சின்ன பொண்ணு, நேரத்துல இருந்து வச்சிருக்கோம். எங்க அண்ணன் தான் சொன்னானே, 4 ரூபா கொடுத்துக்கிடியே, கொஞ்சம் வளர்ந்து வர நான் பாத்துக்கிட்டேன்னு சொன்னா. அந்தால சரின்னு சொல்லி போட்டாச்சு.
பரவாயில்லையா அப்போ? அப்போ பிந்தி 10 மணி போல போனா போதும் போல.
<laughs> அவ்வளவு நேரம்லாம் இருக்க முடியாதுமா, இப்போ உடனே கிளம்ப வேண்டியதான்.
சரி சரி, ரேஷன் கடைக்கு வாரியலாக்கா?
ரேஷன் கடைக்கா? எதுக்குமா?
என்னக்கா ஒண்ணும் தெரியாம இருக்கிறிய? ஊர்ல உள்ள அவ்வளவு ஆள்கள் அங்கதானே மரமோதிட்டு நிக்கி. இந்த 4 முடியெல்லாம் காலையிலே கிளம்பி வந்தாச்சு. நீங்க தெரியாம இருக்கிறீங்க. 4 மணி மட்டும் ஒண்ணும் சொல்லலையோ? உங்களை அங்க காலையில இருந்தா வீட்டுல வந்து பாப்போன்ட்டு வந்தேன்.
அலமாரி நிக்காவளா? ஏமா என்னது கொடுக்காவ?
எக்க பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுக்க போறாங்கன்னு சொல்லியிருந்தல, அது கொடுக்காவக்க. 2-3 நாளா டோக்கன் கொடுத்துட்டு இருந்தாவ. இன்னைக்கு டோக்கன் கொடுக்காமலேயே வந்தவங்களுக்குலாம் 1000 ரூபா கொடுத்து முடியாவ. நீங்க வந்து வாங்க வாங்க.
அப்படியா? வேற பையன் ஏதாவது எடுத்துட்டு வரணுமாமா?
ஆமாக்கா, 1000 ரூபா கூட 1 கிலோ பச்சரிசி மாதிரி 1 கிலோ சீனி ஒரு கரும்பு எல்லாம் தரவ.
அப்படியா? நான் இந்த ஊருக்குள்ள தான் இருக்கேன், ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது எனக்கு.
நீங்க வீட்டுல இருந்தா எனக்கு தெரியும். முந்தியெல்லாம் தெருவுல யாராவது சொல்லுவாவ. நீங்க இப்ப கடை பக்கமா போயிருவீங்களா, அதனால உங்களுக்கு ஒரு விஷயமும் தெரிய மாட்டேங்குது.
இந்த வெள்ள நிவாரணத்துக்கு ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா தெரியுமா? அதே எனக்கு தெரியாமலாம் இருந்துச்சு. மாறி எந்த கோமதி சொல்லிதான் எனக்கே தெரிஞ்சு.
அது எங்க வீட்டுக்காரமே வாங்க போனவளுக்கு, அதனால நானும் உங்ககிட்ட சொல்லவே மறந்துட்டு வந்துட்டுங்க.
சரி பரவாயில்ல சின்ன பொண்ணு, எப்படியாவது நம்ம காதுல ஏதாவது நியூஸ் வந்தா போதும். சரி நான் அப்போ ரெண்டு கட்டை பை எடுத்துட்டு வரேன்.
நான் இப்ப போறேங்க, அங்க வரிசையிலேக்க நின்னேன். நீங்க வந்தீங்கன்னா அப்படியே இடையோட சேர்த்து விட்டுருவேன்.
ஆ சரிம்மா, நான் வாரேன். மாரி, உமா வீட்ல இருந்து யாராவது வந்தாவளா?
ஆமா, செல்வானி வந்து நிக்கவ.
ஆட்டாட்டு யாராவது வந்து வாங்கினா போதும்லனே?
ஆமாக்கா, ரேஷன் கார்டுல பேர் இருக்க யாருனாலும் போய் வாங்கலாம்.
ஆ சரிம்மா. அவ வேற 2 நாள் கழிச்சு வாராளாம் தெரியுமா?
ஆமா, செல்வானி சொன்னாவ பொங்கலுக்கு முன்னாடி வந்துருவா அப்படின்னு சொன்னா வந்துடுங்க.
சின்னதா வீட்ல மட்டும் ஃபங்க்ஷன் வைப்பான்னு நினைக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணும் தெரியலக்கா, கேட்டுக்கிடுவோம். ரணிக்கு நான் இல்லைன்னா நிக்கேங்க, என் கூட ஸ்கூட்டிலே வந்துடலாம்ல. நான் வாங்க வாங்கன்னு உங்களை விட்டுட்டு போறேன். நான் ஒத்தியில தானே போறேன், வாங்க என் கூட.
ஆமா, அந்த குறி எனக்கு இல்ல பாரு, எடுத்துட்டு வாரேமா நின்னுக்க.
ஆ ஏக்கா, மறக்காம ரேஷன் கார்டு எடுத்துட்டு வாங்க. ஆனாலும் இந்த 4 முடி பக்கத்துல தான் இருந்திருக்கு, ஒரு வார்த்தை சொல்லாம அது பாட்டுக்கு வந்து நிக்குது.
ரெண்டு பை போதும்ல, ஒண்ணுல சீனி ஒண்ணுல அரிசி. மாறி கரும்ப கையில கொண்டு வரலாம். போமா சின்ன பொண்ணு.
ஆ வந்து இறங்குக்கா.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏக்கா ஏறிட்டீங்களா?
ஆமா ஆமா, போ சின்ன பொண்ணு.
நல்லா இருத்தி பிடிச்சுக்கிடுங்க.
ஆட்ட ஆட்டு. சுகன்யா. ஆ என்ன ரேவதி? அங்க பாரு சுவானி வரா. அவங்க அக்காக்கு பஸ் இப்பதானே போச்சு, காலேஜ் பஸ்.
ஆமா, அவங்க அக்கா காலேஜ் பஸ் மிஸ் பண்ணிட்டாங்களோ?
அப்படிதான் போல. சே பாவம். சரி இங்க வரட்டும், நம்ம சொல்லிக்கலாம். ஏய் சுவானி. ஆ ரேவதி, எடி உங்க அக்காக்கு பஸ் போயிட்டு.
ஐயோ உண்மையை வட்டி பாத்தியா?
ஆமாடி உண்மையை சொல்லி. நம்மள என்ன சுகன்யா டீ வெளியில கேட்டு பாரு. ஏன் என்ன சோனி?
எக்க உன் காலேஜ் பஸ் போயிட்டான்.
போயிட்டா? இதுக்கு தான் உன்கிட்ட சொன்னேன் அப்பமே வா வான்ட்டு. உள்ளே கிடப்பா. சரி நான் ஃபர்ஸ்டே வந்திருக்கலாம். இந்த அம்மைக்கு சொல்லி வச்சு கேட்டு நானும் அங்க இருந்துட்டேன்.
எக்க
பேசாம நில்லு சோனி, சரியா வருவு.
இது ஏன்டி என் மேல கோவப்படியா? அம்மா தானே நிக்க சொன்னா.
இப்ப அம்மா இங்கே நிக்கவ, அம்மா மேல கோபடி இருக்கு. நீ தானே நிக்க, ஒன்னரை தானே நேரம் ஆயிட்டு. நீ உடனே வந்திருந்தானே எனக்கு பஸ் கிடைச்சிருக்கும். ஆமா ஜோனி, இப்பதான் போச்சு, ஒரு 2 நிமிஷம் தான் ஆச்சு.
நீ சும்மா நில்லு, சும்மா என்னைய கோத்து விட்டு நடக்காத.
இப்ப போச்சுன்னு தானே சொன்னேன்.
இனி எப்படிக்கா போவா?
எப்படி போவ? டவுன் பஸ்ல தான் போகணும்.
சாரிக்கா.
போ, அவன் சாரியை கொண்டு அடுப்புல போடு. எல்லாரும் நிக்கவ எப்படி பேசியா பாரு. பாட்டி இவளால வந்து வேணாம் எல்லாம்.
லேய் பேசாம பைக்லயே போயிருவோம் மச்சான். பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் நின்னு காத்து கிடந்து போறதுக்குலாம் எனக்கு பொறுமையே இல்ல. நான் மட்டும் எங்கெல்லாம் உங்கள வாரேன், நீ எனக்கு ஹெல்ப்புக்கு எங்கேயோ வாரியா? சாமி இருல, அந்த பஸ்ல தானே பிரியா வருவான்.
இவன் ஒருத்தன்.
லேய் அங்க திரும்பி பாரு.
எதுக்குல திரும்ப சொன்னா? இந்த பிள்ளை வந்து நிக்கி.
ஆமா, எப்ப மோனிய பார்த்துட்டே நிப்பால, அதான் திரும்பி பார்க்க சொன்னேன்.
ஃபையாஸ், சும்மா இரு.
ஏன், சத்யாவை தவிர வேற ஒரு பிள்ளை ஏறெடுத்து கூட பார்க்க கூடாதுன்னு இருக்கியோ?
சும்மா இருல.
எக்கா.
ஆ கவிதா.
பஸ் போயிட்டுக்கா.
எங்க காலேஜ் பஸ் போயிட்டோ?
ஆமா, கொஞ்சம் முன்னாடி தான் போச்சு.
ஐயே, சரி டவுன் பஸ்லயாவது போவோம். சத்யா போயிட்டாளான்னு தெரியல, ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டு பார்ப்போம். இவளால வந்து வேணாம் எல்லாம். யார் ஃபோன் அடிக்கா? ரெஜி கூப்பிடியா? ஆ ஹலோ ரெஜி, சொல்லு. ஆ சத்யா, நீ காலேஜ் பஸ்ல போயிட்டியா? இல்லடி, காலேஜ் பஸ் மிஸ் பண்ணிட்டேன் பாத்துக்க. டவுன் பஸ்க்காண்டி வெயிட் பண்ணி நிக்கேன். நீ மிஸ் பண்ணிட்டியோ? ஆமா ஆமா, நானும் மிஸ் பண்ணிட்டேன் டி. எம்மா, நீயும் போகலல. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே பஸ்ல போவோன்னு. 15D பஸ்ல ஏறு. ஆ சரி சரி, அந்த பஸ் தான் ஃபர்ஸ்ட் வருமோ? வேற ஏதாவது பஸ் முதல்ல வந்தா வேறாண்டாமா? அதுதான் இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் வரோம். நான் பஸ்ல ஏறிட்டு உனக்கு கூப்பிடேன்னு. எந்த பஸ்ல ஏறி இருக்கனோ நீ அந்த பஸ்ல ஏறு. ஃபர்ஸ்ட் எங்க ஊருக்கு தானே வரோம். ஆ சரி ரெஜி, எனக்கு இப்பதான் உயிரே வந்திருக்கு. எப்படியும் நீயாவது எனக்கு துணைக்கு இருக்கிறியே. ஒத்தைக்கு போகணுமோன்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தேன். மாதிரி அங்கிருந்து காலேஜ் வேற கொஞ்சம் தூரம் நடக்கணும் பாத்தியா? எனக்கு ஒரு மாதிரி இருந்து இப்ப நீ வாரேன்னு சொன்னோடனே எனக்கும் ஹாப்பியா தான் இருக்கு. சரி நான் வைக்கேன், பஸ் வந்தோடனே உனக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்கேன்னு. ஆ சரி ரெஜி, வைக்கேன். எம்மா, இவளாவது இருக்காள.
எக்கா.
ஆ.
போன்ல யாரு திடீர்னு இவ்வளவு சந்தோஷமாயிட்டா? மூஞ்ச ஒரு மாதிரி தொங்க போட்டுல நின்ன.
ஒண்ணுல்ல சோனி, ரெஜின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை உண்டு தெரியுமா, என் ஃப்ரெண்டு. அவளும் பஸ் மிஸ் பண்ணிட்டாளாம். ரெண்டு பேரும் சேர்ந்து டவுன் பஸ்ல போப் போறோம். துணைக்கு யாருமே இல்லைன்னு நினைச்சேன். அவ ஃபோன் பண்ணி நானும் வாரேனால அந்த அளவுக்கு ஹாப்பி ஆயாச்சு.
எம்மா, எப்படி அந்த அக்காவும் மிஸ் பண்ணிட்டாவ. இல்லைன்னா இன்னைக்கு கொன்னு விடுவா இவ.
சரி, ஒரு 8:30க்கு முன்னாடி வந்துட்டா நல்லா இருக்கும். வேற எவ்வளவு பஸ் போயிட்டே இருக்கு, இந்த டவுன் பஸ் இன்னும் காணலையே.
ஃபையாஸ், நேராவு. பேசாம நான் என் பைக்கை எடுத்துட்டு வரட்டா? பைக்லயே போயிடலாம்டா. அந்த பஸ் இன்னும் காணல பாரு.
ப்ளீஸ்ல, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நில்லு.
நிக்கேன்.
பஸ் வந்துட்டு வந்துட்டு வா.
15Dக்கு முன்னாடி இது வந்துட்டு. சரி, இதுல ஏறிட்டு மணி அவளுக்கு மிஸ்டு கால் கொடுத்தா ஏறிடுவா. ஐயோ, மறந்தே போயிட்டேன், அவளுக்கு ஒரு மிஸ்டு கால் கொடுக்கணும்ல. பஸ் வேற மாறி வர்றதுனால ஃபோன் பண்ணியே சொல்லிடுவோம். ஃபோன் அடிக்கா. ஆ ஹலோ ரெஜி, சொல்லு. ஏறிட்டியா பஸ்? ஆமா சத்யா, பஸ் ஏறிட்டேன். ஆனா 15D இல்ல, 30Jன்னு. ஏன் இப்படி பஸ் மாத்திக்கிட்டே இருக்கா? ஒரு பஸ்ல ஏற வேண்டியதுதானே? 15Dன்னு சொல்லிட்டு நான் இப்ப அது வந்து ஏறிப்பேன். முதல்ல இது தான்டி வந்துச்சு, அதான் ஏறினேன். அப்படியா? ஆனா இப்ப இங்க 15D தான் போகுது ஃபர்ஸ்ட். நீ நல்ல வேளை ஃபோன் பண்ணி சொல்லவும் நான் ஏறல, இல்லனா இதுல ஏறிப்பேன். முன்னாடி வந்துட்டானப்போ. அப்ப சைடு எடுத்து அது முன்னாடி வந்திருப்பானா இருக்கும் டி. எங்க பஸ் ஸ்டாப்க்கு இதான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. ஆ சரி, இப்போ வந்துரும்ல, ஏறேன் வை. சோனி, எனக்கு இப்ப பஸ் வரும், போயிட்டு வரேன்னு.
ஆ சரிக்கா, பாத்து போ.
ஆ.
இல்ல, அங்க பாரு, யார் பஸ்ல ஏறியான்னு.
ஏய், சத்யா வராடா.
ஆமா, இவ காலேஜ் பஸ்ல எல்லாம் போவா.
ரெஜி, வா சத்யா. ஆ, உட்கார இடம் இல்லையோ? ஆமா, பின்னாடி தான் ரெண்டு சீட் இருக்கு பாத்துக்க. அங்க போய் எப்படி உட்காரன்னு சொல்லிட்டு இங்க நிக்கேன். பின்னாடி என்ன பாக்கட்டு. என்ன எங்க பார்த்தாலும் இவன் தான் வரான்? என்ன சத்யா, பின்னாடி போமா? ஆ, இல்ல இல்ல, வேண்டாம், அங்கேயே நிப்போம். யாராவது ஸ்பை இருப்பாவளோ? நான் காலேஜ் பஸ்ல போனா காணல, இப்படி இந்த பஸ்ல வாரேன்னு இப்ப யார் சொல்லிருப்பா? யாரோ சொல்லி கொடுக்காமன்னு நினைக்கேன். எப்படிதான் கரெக்டா வரான்னு தெரியல.
லேய், இங்க கொஞ்சம் தள்ளி வா.
யாம்ல, நான் இங்க நிக்கேன்.
ப்ளீஸ் மச்சான், சொன்னா கேளு, நீங்க வா.
ஐயோ, இன்னைக்கு பாத்து இவனை பஸ்ல வேற கூப்பிட்டுட்டேன்.
சத்யா.
என்ன வேணும் உனக்கு? பேசாம இருந்துக்க. பஸ்ன்னு சொல்லி பாக்க மாத்துக்க. என் பேர சொல்லி வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. இதே ஒரு கூட்டாளி, காலையிலே எரிச்சல் கிளப்பிட்டு. இது ராணி அக்கா மவளா?
சத்யா.
இந்த பையன் யாரு? ராணி அக்கா மவளை கூப்பிட்டுட்டு இருக்கான்.
சத்யா, ஒரே ஒரு நேரம் திரும்பி பாரு. என்னோட ஃபோன் நம்பர் மட்டும் தாரேன். உன்னால முடிஞ்சா எனக்கு கால் பண்ணு.
அட கடவுளே, ஃபோன் நம்பர்லாம் கொடுக்கானே. ஐயோ, இது ராணியை கட்ட சொல்லாம விடப்படாது. ஒண்ணும் தேவை கிடையாது, உன் வேலையை பார்த்துட்டு போ. என்ன சத்யா, திடீர் திடீர்னு திரும்பி திரும்பி அப்படியே பேசிட்டு இருக்கா? ஒண்ணு இல்ல ரஜி. எதுனால சொல்லிட்டு ஏன் இப்படி கோவமா நிக்கா? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. ஏ ராணி அக்கா மவளே, இப்ப யாரு? இங்க கீழ பாருமா, சீட்ல இருக்கேன். ஐயோ, இவியலா? இது எங்க இருக்குதே, முதல்ல கவனிக்கலையே. ஆ, சொல்லுங்க ஆண்டி. என்னம்மா, எங்க போற? தூரமா? இல்ல, காலேஜுக்கு போறேன். என்னம்மா, நீ இந்த பஸ்ல தான் போவியா டெய்லி? இல்ல, காலேஜ் பஸ்ல தான் போவேன். இன்னைக்கு பஸ் மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இந்த பஸ்ல வந்தேன். அப்படியாம்மா, சரி சரி. ஆ, சரி ஆண்டி. ஐயோ, இவ வேற பார்த்தாவளே, என்னதோ தெரியலையே இவன் பேசுனதெல்லாம். செத்தோம். காலையிலே என்ன பிரச்சனை வருது? பேசாம வீட்ல இருந்திருக்க வேண்டியது. லேப் இருக்குன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். ஏட்டி சத்யா, ஏன் அழுதுட்டு இருக்கா? தெரிஞ்ச ஆண்டி தானே, சும்மா தானே பேசுனவ. உனக்கு ஒண்ணும் தெரியாது ரஜினி, பேசாம இரு. ஒரு ஃப்ரெண்டு கிட்ட ஒண்ணும் சொல்ல மாட்டேக்கா. என்ன பிள்ளையே இவ. சொல்லக்கூடிய விஷயம்னா சொல்லுவேன் ரஜி, எதுவும் என்கிட்ட கேட்டுட்டு இருக்காத. சரி டே, கேட்கல.
லேய், நீ தான் பேசியாச்சுல, அந்த பக்கம் வா.
யாம்ல இங்க வா இங்க வான்னு கூப்பிட்டுட்டே இருக்கா? என்ன பேச வேண்டியது இருக்கு? அவிய ஊர்ல உள்ள ஆன்ட்டின்னு நினைக்கேன். அவட்ட பேசணும்னால தான் நான் அமைதியா நிக்கேன். ஒருவேளை போட்டு கொடுத்துட்டாவனா அதான் அமைதியா நிக்கேன்.
சரி, நீ அமைதியா நிக்கல, நானாவது பேசட்டு.
நீ யார்கிட்ட பேச போறா?
பிரியா இருக்கா பாருல.
ஓ, வந்திருக்காளோ?
ஆமா அண்ணா, ஃபர்ஸ்ட் சீட்ல ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு உட்கார்ந்திருக்கா பாரு.
நீ ஒண்ணும் யார்ட்டையும் பேசாண்டா, பேசாம வா.
பொறாம பிடிச்சவன் போல. இவனை கூட்டிட்டு வந்ததுக்கு இது வேணும், இன்னும் வேணும்.